தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அருகே காதல் திருமணம் செய்த இளைஞரை பழிவாங்கும் நடவடிக்கையாக அவரின் சித்தப்பாவை பெண்ணின் தாய் மாமா அரிவாளால் வெட்டியதாக கூறப்படும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செங்கோட்டை அருகே உள்ள திருமலாபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் பிரவீன் பாபு. இவர் கடந்த 8 மாதங்களுக்கு முன்பு மீனாட்சிபுரத்தைச் சேர்ந்த பெண் ஒருவரை காதலித்து திருமணம் செய்துள்ளார். இந்த திருமணத்திற்கு பெண் வீட்டார் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் திருமணத்திற்கு ஆதரவளித்ததாக கூறி இளைஞரின் சித்தப்பா கந்தசாமி ராஜா மீது ஆத்திரத்தில் இருந்துள்ளனர். கந்தசாமி ராஜாவை பெண்ணின் தாய் மாமனான அகமது கான் அடிக்கடி செல்போனில் மிரட்டி வந்ததாக கூறப்படும் நிலையில் கடந்த 7ஆம் தேதி தன் உறவினருடன் பைக்கில் சென்று கொண்டிருந்த கந்தசாமியை அகமது கான் மற்றும் அவர் நண்பர்கள் வழிமறித்து அரிவாளால் வெட்டியதாக கூறப்படுகிறது. அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் காயத்துடன் உயிர் தப்பிய கந்தசாமியும் அவரது உறவினரும் தென்காசி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் தற்போது வரை புகார் அளித்தும் போலீசார் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் தங்களை மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்வதிலேயே போலீசார் மும்முரம் காட்டி வருவதாகவும் கந்தசாமி குற்றம் சுமத்தியிருக்கிறார்.
என்னுடைய அண்ணன் பையன் வந்து ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணை காதலித்து வீட்டுக்கு தெரியாமல் திருமணம் பண்ணிக்கிட்டான். அவனுடைய மாமன் இருவர் வந்து இதை வஞ்சனையாக வச்சுக்கிட்டு ஃபோனில் என்கிட்ட கேட்டாங்க, நீ தான் ரெண்டு பேர்த்தையும் வச்சுருக்கிற, முதல்ல அண்ணன் பொண்ணை விடு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தான். அப்போ நான் சொன்னேன், என்னிடத்துல நான் சென்னையில் இருந்தப்போ என்னிடத்துல இல்லை, வேணாம் வந்து அட்ரஸ் தரேன் வந்து பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவன் வந்து தகாத கெட்ட வார்த்தையால் பேசி ஃபோனை கட் பண்ணிட்டான். திரும்ப மறுபடியும் இப்போ 7/2 7/3/2024 அன்னைக்கு நான் செங்கோட்டை போயிட்டு என்னுடைய ஊர் பம்பளிக்கு திருமலாபுரத்துக்கு திரும்பி வரும்போது 4 பேர் சேர்ந்து 3 பேர் சேர்ந்து வழிமறிச்சு என்னைய வாளால் வழிமறித்து வெட்டிட்டாங்க. இப்போ மருத்துவமனையில் என்னுடைய தம்பியை பின்னாடி உட்காந்து அவனுக்கும் காயம்தான். அவனால் எழுந்து நடக்க முடியல, என்னால் எழுந்து நடக்க முடியல. இப்போ டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லி என்னையும் அவனையும் கம்பல் பண்ணுறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.